அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். Adhyathma Ramayanam த்துல Kishkintha காண்டத்துல 6வது சர்க்கம் பார்க்கலாம். பர்வதத்தின் குகையில் வசிக்கும் ஸ்ரீராமரை பார்த்து சுக்ரீவர் லக்ஷ்மணர் இருவரும் வெகு தூரத்திலேயே தேரை விட்டு இறங்கி விரைவாக வந்து பக்தியுடன் ஸ்ரீராமருடைய பாதங்களில் வணங்கினார்கள். ஸ்ரீராமர் அவர்களை அணைத்து தன் அருகில் இருக்கச் சொன்னார். பிறகு சுக்ரீவர் பக்தியுடன் ராமரை பார்த்து, ரகுவீரரே, வானர சைன்யங்கள் பலவும் வர இருக்கின்றனர். தாங்கள் பார்க்க வேண்டும். அஷ்டகுல பர்வதத்தில் உண்டானவர்கள், மேருமலையில் உண்டானவர்கள், மந்தரமலையில் உள்ளவர்கள், தீவுகளிலும் நதிக்கரைகளிலும் மலைச்சாரல்களிலும் வசிப்பவர்கள், தங்கள் இஷ்டப்படி உருவம் எடுக்கக்கூடியவர்கள். இவர்கள் எல்லோரும் தேவர்களின் அம்சத்திலிருந்து உண்டானவர்கள். யுத்தம் செய்வதில் சாமர்த்தியமுடையவர்கள். இவர்களில் சிலர் யானைக்கு சமமானவர்கள், 10,000 யானைக்கு நிகருள்ளவர்கள். எல்லோரும் தங்களுடைய ஆக்ஞையை அனுசரித்து நடக்கக்கூடியவர்கள். பழங்களையும் மூலங்களையும் புசிக்கிறவர்கள். இதோ இவர் ஜாம்பவான், மகாவீரர், கரடிகளுக்கு அதிபதி, என்னுடைய மந்திரிகளுக்குள் சிறந்தவர், கோடி கரடிகளுக்கு தலைவராயிருப்பவர். இதோ இவர் வாயுவின் குமாரர் அனுமான், மிகுந்த பராக்கிரமம் உள்ளவர், மிகுதியான சத்வகுணத்தை அடைந்தவர், புத்திமான்களுக்குள் சிறந்தவர். என்னுடைய முக்கிய மந்திரிகளில் இவரும் ஒருவர். மேலும் நளன், நீலன், கவயன், கவாக்ஷன், மைந்தன், கந்தமாதனன், சாபன், கஜன், பனசன், வலிமுகன், கதிமுகன், சுஷேனன், தாசன், அனுமானுக்கு தந்தையும் பலசாலியுமான கேசரி, இவர்கள் என்னுடன் வந்திருக்கும் வானர் சைன்யங்களில் மிகவும் முக்கியமானவர்கள். இவர்கள் யாவரும் மகாவீரர்கள், இந்திரனுக்கு நிகரான பராக்கிரமம் உள்ளவர்கள். ஒவ்வொருவரும் தங்களுடைய உத்தரவை அனுசரித்து நடப்பவர்கள். இவன் வாலியின் குமாரனாகிய அங்கதன், வாலிக்கு சமமான வலுவுடையவன். தாங்கள் உத்தரவு செய்யுங்கள் என்று சுக்ரீவன் கூறினான். பிறகு இருவரும் ஆலோசித்து மிக்க வலுவுள்ள வானரர்களை மற்ற எல்லா திசைகளுக்கும் அனுப்பிவிட்டு தென் திசைக்கு அங்கதன், ஜாம்பவான், அனுமான், நளன், சுஷேனன், சரபன், மைந்தன், த்விவிதன் ஆகியோரை அனுப்பினார்கள். பிறகு சுக்ரீவர் எல்லோரையும் பார்த்து, நீங்கள் பிரயத்தனத்துடன் மங்கள சுரூபமுடைய சீதையை தேடுங்கள். ஒரு மாதத்துக்குள் சீதையை தேடி தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மாதத்துக்கு மேல் ஒரு நாளாயினும் தங்கக்கூடாது என்பதை கட்டளையிட்டார். தென் திசைக்கு போக பிரயாணப்படும் அனுமாரை பார்த்து ஸ்ரீராமர், ஓ அனுமாரே, இது என்னுடைய பெயர் அடையாளமுள்ள மோதிரம். இதை சீதாதேவியிடம் அடையாளமாக கொடுக்க வேண்டும். நீர்தான் இந்த காரியத்தில் பிரதானமாகிறீர். உம்முடைய வலிமை யாவற்றையும் அறிவேன். உமக்கு மார்க்கமானது மங்களத்தை கொடுக்கட்டும் என்று கூறி அனுப்பினார். இப்படி சீதையை தேடுவதற்காக சுக்ரீவரால் அனுப்பப்பட்ட வானரர்கள் யாவரும் ஆங்காங்கு சென்றார்கள். தென்திசை நோக்கி சென்ற அனுமார் முதலியனோர் விந்திய மலைக்கு சென்றபோது அங்கு வசிக்கும் ஓர் ராட்சசனை கண்டு கணத்தில் முஷ்டியால் அவனை வதைத்து அவன் ராவணன் அல்லவென்று மற்றொரு வனம் புகுந்தார்கள். அவ்விடத்தில் தாகத்தால் தொண்டை உதடிவைகள் உலர்ந்து வறட்சி மீறி அருந்த ஜலம் அகப்படாமல் தவித்து கொண்டு வரும்பொழுது புதர்களால் சூழப்பட்ட ஓர் பள்ளத்தாக்கை கண்டார்கள். பள்ளத்தில் உள்ள குகையிலிருந்து வெளிப்படும் அன்றில் பட்சிகளையும் அம்ச பட்சிகளையும் கண்ணுற்று அங்கு தண்ணீர் இருப்பது நிச்சயம் என்று தீர்மானித்து அப்பெரிய குகைக்குள் பிரவேசித்தனர். இருட்டில் வெகு தூரம் சென்றார்கள். அங்கு ஜலம் நிறைந்த தடாகங்களையும் விருட்சங்களையும் இலந்தை மரங்களையும் மணிகள், ரத்னங்கள், வஸ்திரங்கள் முதலியனவும் அன்னம், பட்சியம் முதலிய உணவுப் பொருள் நிறைந்தும் ஆனால் மனித சஞ்சாரமே இல்லாமல் இருக்க கண்டார்கள். அவர்கள் ஆச்சரியப்பட்டு கொண்டு வருகையில் ஒரு கிரகத்தில் தேவர்களுக்குரிய ஓர் ஸ்வர்ண சிம்மாசனத்தில் மிகுந்த காந்தியோடு பிரகாசிக்கும் ஓர் ஸ்திரீ அமர்ந்திருப்பதை கண்டார்கள். அந்த யோகினியை பக்தியுடனும் பயத்துடனும் நமஸ்காரம் செய்தார்கள். அந்த தேவி வானரர்களை பார்த்து, நீங்கள் யார், ஏன் வந்தீர்கள் என்று கேட்டாள். எங்கிருந்து நீங்கள் வந்திருக்கிறீர்கள், யாருடைய தூதர்கள் என்றும் கேட்டாள். அதை கேட்ட அனுமான், ஓ தேவி, அயோத்திக்கு அதிபதியான பெருமை பொருந்திய அரசர் தசரதரின் 4 குமாரர்களில் பிரசித்தியுள்ளவர். அவருடைய மூத்த குமாரர் ராமர். அவர் தந்தையின் வாக்கிய பரிபாலனத்தின் பொருட்டு அவரது ஆக்ஞையை ஏற்று பத்தினி சீதையுடனும் தம்பி லக்ஷ்மணனுடனும் வனம் வந்தார். வனத்தில் துராத்மாவாகிய ராவணன் ராமரின் மனைவி சீதையை அபகரித்து போய்விட்டான். அவர் தன் பத்தினியை தேடிக்கொண்டு தம்பி லக்ஷ்மணருடன் சுக்ரீவரிடம் வந்தார். சுக்ரீவர் அவருடன் சிநேகம் செய்து கொண்டு ஸ்ரீராமருடைய பத்தினியை தேடுங்கள் என்று எங்களை அனுப்பினார். நாங்கள் ஜலத்தை தேடிக்கொண்டு இந்த குகைக்குள் வந்தோம் என்று கூறி, மங்கள சொரூபமுடையவரே, உங்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று கேட்டார். யோகினி அவர்களை பார்த்து சந்தோஷித்து, ஓ வானரர்களே, நீங்கள் பழங்களையும் மூலங்களையும் புசித்து நீர் அருந்தி சிரமபரிகாரம் செய்யுங்கள் என்று உபசரித்து தன் வரலாற்றை கூறினாள். முந்தி விஸ்வகர்மாவின் குமாரியாகிய சோமை என்று ஒரு ஸ்திரீ இருந்தாள். அவள் நிர்த்தனம் செய்து பரமசிவனை பூஜித்து வந்தாள். பரமேஸ்வரர் சந்தோஷமடைந்து மிக சிறப்புற்று இந்த இடத்தை அவளுக்கு கொடுத்தார். அவள் இங்கு 10,000 வருஷம் வரையில் வாசம் செய்தாள். நான் அந்த சோமைக்கு தோழி, ஒரு கந்தர்வனின் குமாரி, விஷ்ணுவை தியானம் செய்பவள், ஸ்வயம்பிரபை என்ற பெயருடையவள். அந்த சோமை பிரம்மலோகம் செல்லும் பொழுது என்னை பார்த்து, ஓ ஸ்வயம்பிரபையே, மானிடர் யாரும் இல்லாத இந்த இடத்திலேயே இருந்து தவம் செய்து கொண்டிரு. திரேதா யுகத்தில் ஸ்ரீமன் நாராயணன் தசரத குமாரராக பூமி பாரத்தை குறைக்க அரண்யத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். அப்போது அவருடைய பத்தினியை தேடிக்கொண்டு உன் குகைக்கு வானரர்கள் வரப்போகிறார்கள். நீ அவர்களை உபசரித்து பின்பு ஸ்ரீராமரை அடைந்து ஸ்தோத்திரம் செய்தால் யோகிகள் அடையக்கூடிய விஷ்ணுலோகம் செல்வாய் என்று எனக்கு உபதேசித்தாள். அது முதல் நான் இங்கு வசித்து வருகிறேன். இப்போது துரிதமாக ஸ்ரீராமரை தரிசிப்பதற்கு போகிறேன்.
நீங்கள் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். மூடிக்கொண்டால் இந்த குகையை விட்டு வெளியே போய் சேர்வீர்கள் என்றாள். அனுமாரும் வானரர்களும் அவ்விதமே தங்கள் கண்களை மூட முன்பிருந்த வனம் வந்து சேர்ந்தார்கள். அந்த ஸ்வயம் பிரபையும் குகையை விட்டு ஸ்ரீ ராமருடைய அருகாமையில் வந்து சேர்ந்தாள். ஸ்ரீராமரை பல தடவை பிரதட்சிணம் செய்து நமஸ்கரித்து தங்களுடைய தரிசனத்துக்காக குகையிலிருந்து அநேக ஆயிரம் வருஷங்களாக தவம் செய்தேன். இப்போதுதான் நான் செய்த தவம் பலித்தது. மாயைக்கு அப்பால் இருப்பவரும் பூதங்கள் யாவற்றுக்கும் உள்ளிலும் புறத்திலும் உள்ளவருமாகிய தங்களை இப்போது நமஸ்கரிக்கிறேன். ரகுவீரா, என்னுடைய இருதயத்தில் தங்களுடைய இந்த ரூபமே எப்போதும் விளங்க வேண்டும். தங்களை சரணடைகிறேன். நான் எந்த ஜென்மம் எடுத்த போதிலும் தங்களிடம் அழிவில்லாத பக்தி எனக்கு இருக்கும்படி வரம் கொடுக்க வேண்டும். என்னுடைய நாவானது எப்போதும் பக்தியுடன் ராம ராம என்றே கீர்த்தனம் செய்ய வேண்டும் என்று இவ்வாறு ஸ்வயம் பிரபை ஸ்தோத்திரம் செய்தவுடன் ஸ்ரீராமர், அவ்விதமே ஆகட்டும், நீ பத்ரிகாசிரமம் சென்று அங்கு என்னை தியானம் செய்து கொண்டிருந்து இந்த சம்சார கடலை தாண்டி பரமாத்மாவாகிய என்னை விரைவாக அடைவாய் என்றார். ஸ்வயம் பிரபை அவ்விதமே பத்ரிகாசிரமம் சென்று தன் மனதில் ரகுநாதரையே தியானம் செய்து கொண்டிருந்து பிறகு சரீரத்தை விட்டு பரமபதம் அடைந்தாள். இத்துடன் ஆறாவது சர்க்கம் முடிந்தது. இனி ஏழாவது சர்க்கம். வானரர்கள் பல வனங்களிலும் சீதையை தேடத் தொடங்கி ஒரு மாத காலம் ஆயிற்று. எந்த பலனும் இல்லாது திகைத்து வருந்தினர். அப்பொழுது அங்கதன், அரசன் நமக்கு கட்டளையிட்ட காலம் கடந்து விட்டது. இனி திரும்பி சீதையையும் காணாது கிஷ்கிந்தை திரும்பினால் சுக்ரீவர் நம்மை வதைப்பது நிச்சயம். எனவே எவ்விதமாவது இங்கேயே மரணமடைந்து விடலாம் என்று கூறினான். அனுமார் அதை கேட்டு அங்கதனை அழைத்து அச்சம் கொள்ள வேண்டாம் என்று சமாதானம் செய்து, ஒரு ரகசியம் சொல்லுகிறேன் கேள். ஸ்ரீராமர் மானிடன் அல்ல, தேவன், அழிவற்ற நாராயணன். சீதையோ ஜனங்களுக்கு மிகுதியான மோகத்தை கொடுக்கும் மகிமை பொருந்திய மாயை. லக்ஷ்மணனோ உலகத்துக்கு ஆதாரமாக தாங்கும் சர்வராஜனாகிய ஆதிசேஷன். இம்மூவரும் பிரம்மாவால் பிரார்த்திக்கப்பட்டு ராட்சச கூட்டங்களை நாசம் செய்வதற்காக மானிட வடிவம் கொண்டு வந்திருக்கிறார்கள். வைகுண்ட வாசியாகிய விஷ்ணுவுக்கு நாம் யாவரும் பாரிஷதர்களாய் இருந்தோம். பரமாத்மாவாகிய ஸ்ரீமன் நாராயணன் தன் இச்சையால் மானிடத்தன்மையை அடைந்தவுடன் அவருடைய மாயையால் நாமும் பூமியில் வானரர்களாக பிறந்தோம். நாம் முந்தி தவம் செய்து லோகநாதனாகிய விஷ்ணுவுக்கு திருப்தியை உண்டு பண்ணி அவருடைய அனுகிரகத்தை அடைந்து சேவை செய்யும் நிலைமையை அடைந்தோம். இப்போதும் கபடமின்றி பகவானுக்கே ஊழியம் செய்து மறுபடியும் வைகுண்டம் சென்று முன்போல இருக்கும் மார்க்கத்தை அனுசரிப்போம். இது மிகவும் ரகசியமான விஷயம். இதையொட்டி இனிமேல் நடக்க வேண்டிய காரியத்தை நாம் செய்வோம் என்று கூறினார். இதை கேட்ட அங்கதன் முதலிய வானரர்கள் யாவரும் சமாதானம் அடைந்து உத்வேகத்துடன் விந்தியமலை சென்று அங்கு முழுவதும் தேடி அங்கும் சீதையை காணாது தென்கடற்கரையில் உள்ள மகேந்திரமலையின் பக்கம் வந்து சேர்ந்தார்கள். இந்த சமயத்தில் அந்த மகேந்திர மலையில் உள்ள குகையின் மத்தியிலிருந்து பர்வதம் போன்ற ஒரு கழுகு வெளிப்பட்டது.
அதனை கண்டு வானரர்கள் தங்களை கழுகு உண்ணப்போவது நிச்சயம் என்று பயந்து, நல்ல புத்தி உள்ளவனும் தர்மத்தில் திருப்தி உள்ளவனும் ஆகிய ஜடாயு ஸ்ரீராமருக்காக உயிரை போக்கி யோகிகளுக்கும் கிட்டாத மோட்சத்தை அடைந்தான். நம்முடைய விதி இப்படியே ஆயிற்று என்று வருத்தம் அடைந்து ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டார்கள். அவ்விடம் வந்த சம்பாதி என்ற அக்கழுகு அரசர் அவ்விதம் பேசிய வானரர்களின் மொழிகளை கேட்டு, நீங்கள் யார்? நீங்கள் ஜடாயு என்று என்ன சொன்னீர்கள்? ஜடாயு என்னுடன் பிறந்தவன். வானர சிரேஷ்டர்களே, என்னிடம் உங்களுக்கு பயம் வேண்டாம், நடந்ததை சொல்லுங்கள் என்று கேட்டார். அங்கதன் எழுந்து சம்பாதியின் சமீபத்தில் சென்று, தசரத குமாரராகிய ஸ்ரீராமர் பத்தினி சீதையுடனும் தம்பி லக்ஷ்மணருடனும் ஆரண்யத்தில் சஞ்சரித்து வந்தபோது துராத்மாவாகிய ராவணன் சீதையை அபகரித்து ஆகாய மார்க்கமாக செல்லும் போது பட்சி சிரேஷ்டராகிய ஜடாயு ராமருக்காக ராவணனுடன் கடுமையான சண்டை செய்து ராவணனால் சிறகு வெட்டப்பட்டு மாண்டார். அவர் ஸ்ரீராமரால் தகனம் செய்யப்பட்டு ஒரு கணத்தில் அவர் வைகுண்ட பதவி அடைந்தார். பிறகு ரகுராமர் சுக்ரீவரிடம் வந்து சுக்ரீவர் வேண்டுகோளின் பேரில் வாலியை வதம் செய்து சுக்ரீவருக்கு ராஜ்ய பட்டாபிஷேகம் செய்து வைத்தார். பிறகு சீதையை தேடுவதற்காக எங்களை அனுப்பினார். ஆனால் ஒரு மாசமாக சுற்றியும் எங்கும் சீதையை காணவில்லை என்று கூறி, உமக்கு சீதையை பற்றி ஏதாவது தெரியுமானால் அதை எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டான். சம்பாதி அங்கதன் கூறியதை கேட்டு அச்சமும் சந்தோஷமும் அடைந்து, வானர சிரேஷ்டர்களே, ஜடாயு எனது சகோதரன். அவரின் முடிவை பற்றி தங்களால் கேட்டேன். நான் உங்களுக்கு வாக்கால் ஆகிய ஒத்தாசையை செய்கிறேன். இப்போது முதலில் ஜடாயுவுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டியவனாகிறேன். எனக்கு சிறகுகள் இல்லாததால் என்னை நீங்கள் ஜலத்திற்கு அருகாமையில் அழைத்து செல்லுங்கள் என்று கூற வானரர்கள் சம்பாதியை கடற்கரைக்கு அழைத்துச் சென்றார்கள். சம்பாதியும் ஜடாயுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணாதிகளை செய்து முடிக்க மறுபடியும் வானரர்கள் சம்பாதியை முன்னிருந்த இடத்துக்கே அழைத்து வந்தார்கள். சம்பாதி வானர வீரர்களை நோக்கி, வானர வீரர்களே கேளுங்கள். திரிகூடமலையின் சிகரத்தில் இலங்கை என்ற ஓர் நகரம் இருக்கிறது. அந்நகரத்தில் உள்ள அசோகவனத்தில் சீதை இருக்கிறாள். சீதையை ராட்சச ஸ்திரீகள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இலங்கை இந்த சமுத்திரத்தின் மத்தியில் 100 யோஜனை தூரத்துக்கு அப்பால் இருக்கிறது. நான் இதோ பார்க்கிறேன். அங்கிருக்கும் சீதையையும் நன்றாய் பார்க்கிறேன். நான் கழுகாகையால் வெகு தூரத்தில் உள்ளதை நோக்கும் திறமை எனக்கு உண்டு. இது விஷயத்தில் நீங்கள் சந்தேகமடைய வேண்டாம். உங்களில் யார் அந்த 100 யோஜனை அகலமுள்ள கடலை தாண்டுவீர்களோ அவர்களால் தான் சீதையை பார்த்து வர முடியும் என்று சம்பாதி கூறினார். இத்துடன் 7வது சர்க்கம் முடிந்தது. இனி 8வது சர்க்கம். சம்பாதி மேலும் வானரர்களை பார்த்து தன் கதையை கூறினார். ஓ வானர வீரர்களே, நானும் என் சகோதரர் ஜடாயுவும் சிறு வயதில் எங்கள் இருவரின் பலத்தை தெரிந்து கொள்ள விரும்பி ஆகாய மார்க்கத்தில் சூரிய மண்டலம் வரை செல்ல கிளம்பினோம். வெகுவாயிரம் தூரம் பறந்து செல்லும் போது ஜடாயு உஷ்ணம் பொறுக்காது துன்பப்பட்டான். அவனை ரட்சிப்பதற்காக என் சிறகுகளால் அவனுக்கு நிழல் உண்டாகும்படி மறைத்தேன். சூரிய வெப்பத்தால் என்னுடைய சிறகுகள் பொசுங்கின. நான் பறக்க முடியாது மலையின் சிகரத்தில் மயக்கமாய் விழுந்தேன். 3 நாட்கள் கழித்து உணர்வு பெற்றபோது அருகில் ஒரு ஆசிரமத்தை கண்டேன். மெல்ல நகர்ந்து அந்த ஆசிரமத்தை அடைந்தேன். அங்கிருந்த முனிவர் புண்ணிய பாவங்கள் குறித்தும் பிறப்பு இறப்பு எனும் சம்சார பந்தங்கள் குறித்தும் விரிவாய் எடுத்துரைத்தார். சுத்தமும் சாந்தமுமான பிரம்மத்தை எப்போதும் சிந்தையில் வைக்க வேண்டும் என்று கூறி, திரேதாயுகத்தில் அழிவற்ற நாராயணன் தசரத குமாரராக அவதாரம் செய்து ராவணனை வதம் செய்ய தண்டகாரண்யம் வரப்போகிறார். அவரோடு கூட மனைவி சீதையும் தம்பி லக்ஷ்மணரும் வரப்போகிறார்கள். அம்மூவரும் வனத்தில் வசிக்கும் போது ராமர் லக்ஷ்மணர் இருவரும் இல்லாத சமயம் பார்த்து ராவணன் திருடன் போல் சீதையை எடுத்துக்கொண்டு போய் இலங்கையில் வைக்கப் போகிறான். சீதையை தேடுவதற்கு சுக்ரீவருடைய உத்தரவின் பேரில் வானரர்கள் வருவார்கள். அப்பொழுது அவர்களுக்கு சீதையின் இருப்பை கூறினால் அப்பொழுதே உனக்கு புதிதாக இறக்கைகள் உண்டாகும் என்றும் அந்த முனிவர் உரைத்தார். ரிஷிகளுள் சிரேஷ்டரான சந்திரமஸ் என்ற அந்த முனிவர் எனக்கு முன்னம் இவ்வாறு உபதேசம் செய்தார். பாருங்கள், இதோ எனக்கு இறக்கைகள் உண்டாயிருக்கின்றன. உங்களுக்கு க்ஷேமம் உண்டாகட்டும். நிச்சயமாக சீதையை பார்ப்பீர்கள். மகாவிஷ்ணுவே மானிடனாக வந்த ராமருக்கு பிரியமுள்ள பக்தர்களாகிய நீங்கள் இந்த கடலை தாண்டுவதற்கு எவ்விதம் சக்தி இல்லாமல் போவீர்கள், சக்தியுள்ளவர்களாக ஆவீர்கள் என உரைத்து சென்றார். இத்துடன் 8வது சர்க்கம் முடிந்தது. இனி 9வது சர்க்கம். சம்பாதி ஆகாய மார்க்கமாக சென்ற பின் வானர சிரேஷ்டர்கள் மிகுதியான சந்தோஷமடைந்து சீதையை தரிசனம் செய்வதில் அபிலாஷையுடன் சமுத்திரத்தை பார்த்தார்கள். அந்த சமுத்திரம் அநேக முதலைகள் வசிக்க பெற்று மிக பயங்கரமாக இருந்தது. அலைகளின் சப்தம் ஓ என்று நிறைந்திருந்தது. ஆகாயம் போல ஒருவராலும் அடைய முடியாததாகவும் இருந்தது. இதை பார்த்து யாவரும் ஒருவருக்கொருவர் இக்கடலை எவ்விதம் தாண்டுவது என்று யோசனை செய்தார்கள். வானர வீரர்களில் ஒருவர் தான் 10 யோஜனை தாண்டக்கூடும் என்றும் மற்றொருவர் 20 யோஜனை தாண்டுவேன் என்றும் இப்படி ஆளுக்கொன்றாய் சொன்ன போதும் யாரும் 100 யோஜனையை எட்டவில்லை. அப்போது ஜாம்பவான், எவரால் நம்முடைய காரியமானது விரைவாக சித்தி பெறுமோ அந்த சூரனை நான் உமக்கு காண்பிக்கிறேன் என்று உரைத்து சமீபத்தில் இருக்கும் அனுமாரை பார்த்து, ஓ ஆஞ்சநேயரே, காரியம் பெரிதாக வந்திருக்கும் போது ஒன்றும் தெரியாதவர் போல பேசாமல் இருக்கிறீர். ஓ மகாபக்தி உள்ளவரே, இப்போது உம்முடைய சாமர்த்தியத்தை காட்ட வேண்டும். நீர் வாயு பகவானின் குமாரர், அவருக்கு சமமான பராக்கிரமம் உள்ளவர். ராகவருடைய காரியம் நிறைவேறுவதற்காகவே மகாத்மாவாகிய வாயுவிடமிருந்து உண்டானவர். நீர் பிறந்தவுடன் உதயமாகி வரும் சூரிய பகவானை பார்த்து இது பக்குவமான பழம் என்று கருதி அந்த சூரிய கனியை கிரகிக்க குழந்தை விளையாட்டாக நீர் 500 யோஜனை தூரம் ஆகாயத்தில் பாய்ந்தீர். பிறகு பூமியில் தாவினீர். ஆகையால் உம்முடைய வலுவின் மகிமையை கூறுவதற்கு எவன் சக்தி பெறுவான்? எழுந்திரும், ஸ்ரீராமருடைய காரியத்தை கவனிக்க வேண்டும், எங்களை காக்க வேண்டும் என்றார். அனுமார் ஜாம்பவானுடைய வார்த்தையை கேட்டு மிகுதியான சந்தோஷமடைந்து சிங்கநாதம் செய்தார். மலைக்கு சமமான ஆகிருதியுடன் இன்னொரு ருத்திரர் போல் விஸ்வரூபம் கொண்டார். வானரர்கள் அவரை கண்டு ஆச்சரியமுற்றார்கள். அனுமார், ஓ வானரர்களே, நான் இப்போது இந்த சமுத்திரத்தை தாண்டுகிறேன். இலங்கையை சாம்பலாகச் செய்கிறேன். ராவணனை அவன் கூட்டத்தாருடன் கொன்று ஜனகராஜன் குமாரியை கொண்டு வருகிறேன். அல்லது ராவணனை கயிற்றினால் கட்டி அவனோடு கூட அந்த இலங்கை என்னும் பர்வதத்தை என் இடது கையால் தூக்கி ராகவருக்கு முன் கொண்டு வந்து போடுகிறேன். அல்லது ஒரு சமயம் சுபமான லட்சணங்கள் அமைந்த அந்த ஜானகியை பார்த்தது மாத்திரம் போதும் என திரும்பி வருகிறேன் என கூறினார். ஜாம்பவான் அனுமாருடைய வார்த்தையை கேட்டு ஆனந்தம் மேலிட்டு, வாயுகுமாரா, ஜீவனுடன் இருக்கும் சுபலட்சணமுள்ள ஜானகியை பார்த்து வாரும். பிறகு ராமச்சந்திரருடன் சென்று உமது பராக்கிரமத்தை காட்டலாம். ஆகாய மார்க்கமாக செல்லும். உமக்கு மங்களம் உண்டாகட்டும். ராகவருடைய காரியத்திற்காக செல்லும் உம்மை வாயு பகவான் தொடர்ந்து வரட்டும் என்று ஆசீர்வாதம் செய்தார். வானர சிரேஷ்டர்களும் வழி அனுப்பினார்கள். ஆஞ்சநேயர் மகேந்திர மலையின் சிகரம் சென்று அற்புதமான ரூபத்தோடு நின்றார். பெரிதான பர்வதத்திற்கு ஒப்பானவரும் மகாத்மாவானவரும் ஸ்வர்ணம் போன்ற வண்ணமுடையவரும் மனோகரமான முகமுடையவரும் பெரும் சர்ப்பம் போன்ற மிகவும் நீண்ட வாலையுடையவரும் ஆகிய வாயுகுமாரரை தேவர் முதலிய யாவரும் கண்டார்கள். இத்துடன் Kishkintha kaandam முடிவடைந்தது.